சும்மா சும்மா ஏன் அது ஒரு ஒரு பொருளும் ஏன் சும்மா நான் இலவசமாக தரேன் இலவசமாக தரேன்னு ஏன் சொல்கிறேன்?
ஆ இலவசமா தரேன்னு சொன்ன இலவசமா தரேன்னு சொன்ன போல
ஏன் சொல்கிறேன்? எதுக்காக சொல்கிறேன்? சொல்லே கூடாது அந்த வார்த்தை. நீ அந்த வார்த்தை நீ சொல்லே கூடாது. முதல்வர் தான் நீ, அதை அந்த வார்த்தை நீ சொல்லே கூடாது மெயின், புரியுதா? உனக்கு புத்தி இருந்தால் அதை சொல்லியே கூடாது. மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதை தான் செய்யணும். நீ அதை நீ கேட்க கூடாது. மக்களுக்கு என்ன இல்லையோ அதை தேடி தேடி கண்டுபிடிச்சி நீ செய்யணும்.
மக்கள் எல்லாமே இப்போ விஜய் வரணுங்கிறத ஒரு குறிக்கோளாக இருக்காங்க. அவருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம், மக்களுக்கு செய்கிறாரா இல்லையாங்கிறத.
இப்ப அவர் வந்தாருன்னா இந்த மாதிரி தடைப்பட்ட பொருள்லாம் கரெக்டா எல்லாருக்கும் கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக நினச்சதால தான் அவர் வரணும், வந்து எல்லாம் கிடைக்குதான்னு பார்ப்போம். ஒரு முயற்சி தான். எதுவுமே நம்ம வந்து எத்தனை தடவை நமக்கு நிறைய தப்பு நடந்திருக்கும், நல்லது நடந்திருக்கும். ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போங்கிறதுக்காக விஜய்க்கு கொடுத்து பார்க்குறாங்க, அவ்வளோதான். கண்டிப்பாக விஜய் வரணும், அவரால் முடிஞ்சதை மக்களுக்கு செய்யணும், போகணும். ம அவர் என்ன செஞ்சாலும் மக்களுக்கு போகணும்.
இந்த மாதிரி தவறுகள்லாம் நடக்கிறதுக்கு யார் காரணம்னு நினைக்கிறீங்க?
இப்போ வந்து நம்ம அது வந்து இப்போ திமுக கட்சிக்காரங்களும் நம்ம சொல்ல முடியாது, mkstalin சாரை சொல்ல முடியாது. அது இடையில இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள தான் நம்ம சொல்ல முடியும். அவர் வந்து எல்லாத்துக்கும் மக்களுக்கு சேரணுங்கிறது தான் அவர் ஒரு குறிக்கோள். ஆனால் அவரு மேலே தப்பு இல்லை, இடையில இருக்கவங்க அந்த தப்பு பண்ணுறாங்க.
திமுக மேடை பேச்சாளர் கிருஷ்ணமூர்த்தி தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. அவர் வந்து ரொம்ப கேவலமா வல்கரா பேசிட்டு இருக்காரு.
தெரியும் தெரியுங்க.
ஆண்மை இல்லாதவன், குஞ்சு சுருங்கி போனவன், அந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பேசுறாப்புல. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அப்படி பேசணும்னா அவருக்கு சோறு கிடையாதுங்க. அது பேசினாதான் அவருக்கு சாப்பாடு. பயம் வந்தால் பேச தான் செய்யணும். பயம் வந்தால் பயத்தில் என்ன பேசுகிறோன்னே தெரியாது. அதுக்கு இல்லைன்னா அவருக்கு சோறு கிடையாது. அவருக்கு ஒரு மேடை பேசி அவருக்கு எவ்வளோ ரெண்டாயிரம் மூணாயிரம் கொடுப்பாங்க. எல்லாம் சட்டை தான் அவர். பேச்செல்லாம் சும்மா கீழே இறங்கினாங்க நாய் கூட மதிக்காது அவரை. சோறை தவிர அவருக்கு வேறு ஒன்றும் கிடையாது. நாய் கூட மதிக்காது அவரை. அந்த மேடையில் மட்டும்தான் அவர் காமிக்குவாங்க. தனியாக எங்கன்னா ஒரு வீட்டில் வீட்டை போய் பாருங்கள், ரெண்டாயிரம் மூணாயிரத்துக்கு பிச்சை எடுத்துன்னு இருப்பார். சோறை தவிர வேறு ஒன்றும் கிடையாது. நாய் தான் நாய், அது நாய் அது.
விஜய் போட்டியிடணுமா வேண்டாமா?
கண்டிப்பாக போட்டியிடணும். அவங்க அரசியலில் வரணும்னு தான் மக்களும் ஆசைப்படுறாங்க. இதுக்கு முன்னாடி இருந்த அரசியலில் எல்லாமே பார்த்தீங்கன்னா மக்களுக்கு செய்கிற செய்கிறேன்னு சொல்லிட்டு இடையில இருக்கிற எம்எல்ஏக்க, ஆட்சியில் இருக்கிறவங்க, இடையில இருக்கவங்க எல்லாருமே அவங்க ரிலேஷன் உள்ள வழியில தான் அந்த பணம் போகுதே தவிர மக்களுக்கு எந்த பணமும் போய் சேர்றது கிடையாது. அதனால தான் எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ mkstalin இருந்தார், அவரும் நிறைய பணம் இறைக்கிறாரு தான். ஆனால் அது எதுவுமே போய் மக்களுக்கு சேர மாட்டேங்குது. ஆனால் புதுசாக இப்போ விஜய் வந்தால் எல்லாரும் மக்களுக்கு அவர் ஹெல்ப் பண்ணுவார். நீங்கள் கொடுக்குறாங்க கொடுக்குறாங்கன்றாங்க, யார் அதை வாங்குறவங்க?
ஓ வர ஈரோடு இடைத்தேர்தலில் விஜய் அவர்கள் போட்டி போடணுமா வேண்டாமா?
போட்டி போடணுங்க. இப்போ ஆளுங்கட்சி வந்து திமுக ஒரு ஊழல் கட்சியாக இருக்குங்க. என்ன செஞ்சுட்டாங்க மக்களுக்கு? எதுவுமே செய்யலைங்க.
வணக்கம் பிரதர்.
அண்ணா வணக்கண்ணே.
நடிகர் விஜய் அவர்களோட அரசியல் வருகை எப்படி பார்க்குறீங்க?
அண்ணா கண்டிப்பாக அவர் இளம் வயது, கண்டிப்பாக அவர் இப்போ நின்னாருன்னா அவர் தான் கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
அவருக்கு ஓட்டு போடுவீங்களா?
கண்டிப்பாக தொண்ணூறு பர்சன்டேஜ் அவருக்கு வாய்ப்பு இருக்குது.
எல்லாருமே சொல்லுவாங்க வந்து, ஐயோ விஜய் அப்படி பண்ணாரு அப்படி பண்ணாரு, மற்றவங்கலாம் சொல்கிறாங்க எட்டு மணி பண்ணாரு, அதெல்லாம் கன்ஃபார்மே கிடையாது சார். வந்து அவருடைய முயற்சிக்கு புதிய ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரணும், அதனால தான் நான் இறங்குறேன்னு சொல்லி துணிச்சலாக சொன்னார். நாங்கள் துணிச்சலாக எல்லா ரசிகர்களும் நாங்கள் போனோம். இதுதான் உண்மை.
இதனால வந்து சீமான் சொல்றாரு, அவர் ஸ்டாலின் சொல்றாரு, இப்படிலாம் எல்லாம் கிடையாது. வந்து இன்னைக்கு அப்பா முதலமைச்சராக இருக்கும்போது வந்து எப்படி ஒரு பையன் துணை முதலமைச்சராக இருக்க முடியுமா சார்? தமிழ்நாட்டில் வாய்ப்பு உண்டா? மக்கள் கருத்து கணிப்பு வந்து சரியாக இருந்தால் நம்ம எல்லாருமே இன்னைக்கு ஏமாற மாட்டோம். இன்னைக்கு நம்ம ஏமாந்து தான் போயிருக்கிறோம்.
பெண்களுக்கு வந்து கவர்மெண்ட் பஸ்ஸில் வந்து டிக்கெட் ஃப்ரீன்னு சொன்னாங்க, எல்லாம் பண்ணாங்க. விலைவாசி ஏறி போச்சுங்க, புரியுதுங்களா இல்லையா? பெட்ரோல் டீசல் என்ன விலை, எல்லாமே விலைவாசி ஏறி போச்சுங்க. ஒரு ஒரு கிலோ பூண்டு என்ன விலைன்னு கேட்டு பார்த்தீங்களா மார்க்கெட்டில்? நானூறுவாங்க. உண்மைதாங்க, கேட்டு பாருங்க.
சரி, விஜய் வந்தா பூண்டு விலை குறைஞ்சிருமா?
பூண்டு விலைன்னு இல்லைங்க, எல்லா விலையுமே குறையும்.
ம்.
புதுசாக நாங்கள் தளபதியை வரவேற்கிறோம், புதுசாக ஒரு ஆட்சியை நாங்கள் கொண்டு வரோம், புரியுதுங்களா இல்லையா? தளபதிக்கு வந்து ஃபுல் சப்போர்ட் நாங்கள் பண்ணுறோங்க.
தம்பி, விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு, அவருடைய வருகையை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஆதரிப்பீங்களா?
கண்டிப்பாக எதிர்பார்க்குறோம்.
ஆ,
அவர் தான் வரணும். ஒரு மாற்று அரசியல் வேணும்.
ஏன் இருக்கக்கூடிய அரசியல் பிடிக்கலையா?
இருக்கக்கூடிய அரசியல் ஓயல் லஞ்சம் இதை தான் பண்ணுறாங்க.
தமிழகத்துல புதுசா ஒரு கட்சி TVK உருவாயிருக்கு, விஜய் அரசியலுக்கு வந்திருக்காரு, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எனக்கு மாற்றங்கள் வந்தால் நல்லாயிருக்கும். மாற்றங்கள் வந்தால் நல்லாயிருக்கும். வந்த கட்சியே தான் வருது, ஆண்ட கட்சியே தான் ஆள்றான். ஒன்று admk ஆளுது, ஒன்று திமுக ஆளுது. அதனால் புதுசாக மாற்றங்கள் வந்தால் இருக்கும். அதில் வந்து இந்த இந்த தமிழ்நாட்டில் தான் அந்த ஆண்ட கட்சியே ஆளுது. வேறு மாநிலத்தில் தான் மாறி மாறி வருது ஆட்சிகள். குஜராத்தில் இருக்கட்டும், கனடாவாக இருக்கட்டும், ஆந்திராவாக இருக்கட்டும், எல்லா இடத்துலையும் மாற்றங்கள். இந்த அஞ்சு வருஷம் ஒருத்தர் ஆள்றாங்க, அடுத்த ஒரு அஞ்சு வருஷம் ஆள்றாங்க. இங்கே ஆண்ட கட்சியை தான் ஆளுது.
தமிழ்நாட்டு அரசியலுக்கு விஜய் வந்து புதுசா வந்திருக்காரு, அவருடைய வருகையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக நாங்கள்லாம் வரவேற்கிறோம். வந்தால் நல்லது செய்வார். இது வரைக்கும் அரசியலில் யாரும் வந்து செஞ்சல. ஆளுங்கட்சி எதிர்கட்சிக்கும் ஒரு மாற்று கட்சி தேவை. கண்டிப்பாக விஜய் வந்தால் நல்லது செய்வார்.
இவர் வர விடாம பல கட்சிகள் தடுக்கிறாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
தடுத்தாலும் கண்டிப்பாக வருவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக அவர் தான். இல்லை, இடைத்தேர்தல்னாவே அது ஆளுங்கட்சி தான். அது எப்படி வேணாலும் நடக்கலாம். இது தவிர்க்கலாம். விஜய் ஸ்ட்ரைட்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்துடலாம். இடைத்தேர்தல்னாவே ஆளுங்கட்சி தான். ஆளுங்கட்சி எதிர்கட்சியால் கூட ஒன்றும் முடியாது. ஆளுங்கட்சி தான் கண்டிப்பாக ஜெயிக்கும் இடைத்தேர்தல்னா. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச உண்மை தான். அதனால் வந்து தவிர்க்கலாம். தவிர்த்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஸ்ட்ரைட்டாக வந்துடலாம்.
என்னோட பிரச்சனை என்ன தெரியுமா? மக்களுக்கு சரியா எதுவுமே கிடைக்கிறது இல்லை, புரியுதா?
என்ன கிடைக்கல?
அரிசியில இருந்து பருப்புல இருந்து எதுவுமே சரியா கிடைக்கிறது இல்லை, எல்லாமே ஊழல் தான், புரியுதா?
இல்ல எல்லாம் கரெக்டா கொடுத்துட்டு இருக்காங்க, எப்படி கிடைக்கலன்னு எப்படி சொல்றீங்க?
கிடைக்கலண்ணா எல்லாமே பொய் தானே, எல்லாமே பொய் தான், உண்மைதான்.
என்ன உங்களுக்கு அரிசி வரல?
ஏங்க இன்னைக்கு மாசம் மாசம் இருபது அரிசி கொடுக்குறாங்க.
அரிசி ஒரு அரிசி எடுத்தோம்னா வச்சுக்க, அரிசி வந்து ஒரு விரல் சைஸில் இருக்கும் அரிசி.
ஆ,
அந்த அரிசியிலே வந்து சாப்பிடுங்களா நீங்கள்? இதே ஸ்டாலின் சாப்பிட சொல்லு, யாரை வேணாலும் சாப்பிட சொல்லு. இந்த அரிசி அவங்க போடுற அரிசியை வந்து யாரை வேணாலும் சாப்பிட சொல்லு பார்ப்போம்.
இப்போ என்ன நீங்க ஓட்டு போட்டீங்க கொண்டு பொன்னி அரிசியா கொடுக்கணும்னு சொல்றீங்க?
நான் அவருக்கு தானே நான் போட்டேன், இல்லைன்னா சொல்ல வரல, அவருக்கு தான் போட்டேன், சரியா?
ஆ,
ஆனால் மக்களுக்கு சரியா அவர் செய்ய வரல, புரியுதா இல்லையா? உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா இல்லையா? யாரை வேணாலும் கேளுங்க, மக்களை எந்த பெண்களை வேணாலும் கேளுங்க, ஒரு ஒரு கிலோ அரிசியை வடிச்சியா அப்படியே வாசனை எப்படி தெரியுமா, கப்பு வாசனை, பீ வாசனை வருது. என்ன காரணம்?
அரிசி சரியில்லை,
அரிசி சரியில்லை, அதனால அதனால உங்க விருப்பம் என்ன?
அரிசி சரியில்லை. தலைமை வந்து கரெக்டாக இருந்தா எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
ஆ ஆ
புரியுதா?
இப்போ தலைமை சரியில்லைன்றீங்களா?
தலைமை சரியில்லை, தலைமை சரியில்லை. அவர் வந்து கரெக்டாக நடந்துக்கணும். அவர் வந்து அவரை குறை சொல்ல வரல, அந்த இடத்துல இருக்காங்க பாரு, எல்லாமே அவங்க கரெக்டாக இருக்கணும். புரியுதா இல்லையா உங்களுக்கு சொல்றது?
இப்போ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல மாற்று அரசியல் எதிர்பார்க்குறீங்களா?
ஆமாம், கன்ஃபார்மாக எதிர்பார்க்குறேன். இந்த வாட்டி வந்து விஜய்க்கு கன்ஃபார்மாக நாங்கள் ஓட்டு போடுறோம். இளைஞர் ஃபுல்லாக கன்ஃபார்மாக விஜய்க்கு போடுறோம். என்ன காரணம் தெரியுமா?
ம்
ஸ்டாலினை நம்பணும், ஃபுல்லாக முழுக்க முழுக்க நம்பணும். நம்பி அஞ்சு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ முடிய போகுது, எலெக்ஷன் முடிய போகுது. ஆனால் அவர் பண்ணது எதுவுமே சரியில்லை, எதுவுமே சரியில்லை.
ஏங்க, மகளிர் உதவித்தொகை ஆயிரம் ரூபா கொடுக்காங்க, இலவச அரிசி கொடுக்குறாங்க, இலவச பேருந்து கொடுக்குறாங்க.
யாருன்னா தெரியல, அது யார் அறிவிச்சது?
ஆ முதல்வர் தான் அறிவிச்சாரு,
யாருன்னா அறிவிச்சது? எந்த முதல்வர்? யாரு?
நம்ம முதல்வர் தான் அறிவிச்சது.
எந்த முதல்வர்? ஜெயலலிதா அம்மா அறிவிச்சுவாங்க.
எது மகளிர் உதவி தொகையா?
ஆமா, அவங்க தான் அறிவிச்சாங்க.
மகளிர் உதவித்தொகை அவங்களாம் அறிவிக்கல.
ஏங்க
பெண்களுக்கு வந்து பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தது ஜெயலலிதா அம்மா தான், தெரிஞ்சுங்க. அவங்க இருந்தா யாருமே வந்திருக்க முடியாது. இப்ப
இப்போ அவங்க இவங்க எதுவுமே பண்ணலைன்றீங்களா?
எதுவுமே பண்ணல. வருது பணம் வருது, மாசம் மாசம் ஆயிரம் ரூபா வருது, அது வேற.
இதுக்கு மேலே வேற என்ன பண்ணணும்னு கேட்குறீங்க?
இதுக்கு மேல என்ன திங்கிறதுக்கு கரெக்டான பொருள் வரணும்னா
ஏங்க, நீங்கள் அது உழைச்சி வெளியே கடைகளில் வாங்கி சாப்பிடணுங்க.
எது?
ஆ
அப்புறம் எதுக்கு நீ எல்லாம் பண்ற? எதுக்கு பண்ற? இது நான் தரேன், அது நான் தரேன், சும்மா தரேன், இது தரேன், அது தரேன், எதுக்கு நீ அறிவிக்கிற?
இல்லைங்க, அவர் என்ன பொன்னி அரிசி தரேன்னு சொன்னார், இருபது கிலோ அரிசி தரேன்னு சொன்ன.
பொன்னி அரிசி தரேன், எந்த அரிசியை தரேன், தராத போ.
ஆ
நான் ஏன் அரிசி போடுறேன், சும்மா தரேன், பருப்பு சும்மா தரேன், எண்ணெய் சும்மா தரேன்னு ஏன் அது எதுக்கு ஒரு ஒரு ரூபா ஏன் வாங்குற?
இல்லை, அதெல்லாம் கொடுக்குறாங்கல்லங்க, கொடுக்காம இல்லைல்ல, கொடுக்குறாங்கல்ல.
சும்மா சும்மா ஏன் அது ஒரு ஒரு பொருளும் ஏன் சும்மா நான் இலவசமாக தரேன் இலவசமாக தரேன்னு ஏன் சொல்ற?
ஆ இலவசமாக தரேன்னு சொன்ன இலவசமாக தரேன்னு சொன்ன போல
ஏன் சொல்ற? எதுக்காக சொல்ற? சொல்லே கூடாது அந்த வார்த்தை. நீ அந்த வார்த்தை நீ சொல்லே கூடாது. முதல்வர் தான் நீ, அதை அந்த வார்த்தை நீ சொல்லே கூடாது மெயின். புரியுதா? உனக்கு புத்தி இருந்தா அதை சொல்லியே கூடாது. மக்களுக்கு என்ன செய்யணுமோ அதை தான் செய்யணும். நீ அதை நீ கேட்க கூடாது. மக்களுக்கு என்ன இல்லையோ அதை தேடி தேடி கண்டுபிடிச்சி நீ செய்யணும். ஒரு மாவட்டத்தில் ஒரு ஊர்ல என்ன இல்லை, ஏது இல்லை, ஒரு மாவட்டத்தில் ஏரி இல்லை தண்ணி இல்லையா, அந்த ஏரியில வந்து என்ன பண்ணு ஏது பண்ணு, இதை தூர் வரணும், இதை பண்ணு இதை பண்ணணும் அப்படின்னு நீ முழுக்க முழுக்க செய்யணும். நீ என்ன முதல்வர்? இந்த இந்த மார்க்கெட்டுல இந்தியாரனே அதிகமாக இருக்கானுங்க. காரணம் என்ன? கமிஷன் வாங்கிட்டு பண்றியா? எவ்வளோ வாங்குற?
மார்க்கெட்டில் இந்திக்காரங்க அதிகமாக இருக்காங்களா?
எவ்வளோ வாங்குற?
இந்திக்காரங்க அதிகமாக இருக்காங்களா?
யார் சொன்னா?
ஆ
நான் சொல்றேன், இந்தியாரனே அதிகமாக இருக்கானுங்க. இந்த மார்க்கெட்டு திறந்த புதுசுல இந்தியாரனை ஒருத்த விடல, ஃபுல்லாக தமிழ்நாட்டுக்காரன் தான் தெரியுமா? ஸ்டாலின் என்னைக்கு வந்து முன்னேற்றம் அன்னையில இருந்து இந்தியாரனே அதிகம்.
ஆ மைக்கு நேரா வைங்க.
புரியுதா உங்களுக்கு? ஓ, நான்லாம் பாரு, இன்னைக்கு செத்தா நாளைக்கு பால் நினைப்பேன்.
ஏங்க, இன்னைக்கு தமிழ் ஆளுங்க ஃபுல்லாக
யாரா இருந்தாலும் வச்சு செய்வேன், தெரிஞ்சுக்க.
சரி ஓகேங்க, இன்னைக்கு மார்க்கெட்டில் இந்திக்காரங்க அதிகமாக இருக்க காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா நம்ம ஆ ஆ நம்
சீன்னா சீனு தான். காரணம் என்ன தெரியுமா? யாரு நீ செய்யறது தான். யார்கிட்ட கமிஷன் வாங்கின?
இல்லைங்க, ஏன் இந்திக்காரங்க அதிகமாக உள்ளே வந்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, தமிழ் ஆளுங்க வேலை செய்யறதுக்கு விருப்பம் இல்லாமல் குடிச்சிட்டு மட்டையாகி கிடக்குறாங்க.
யார் யார்கிட்ட கமிஷன் வாங்கின? ஆ எப்படி நீ சொல்றியா?
ஆ தமிழ் ஆளுங்க பல பேர் குடிச்சிட்டு மட்டையாகி கிடக்குறாங்க.
வேலையில வந்து தமிழ்நாட்டுக்காரன் அடிச்சிக்கவே முடியாது.
ஆ
வேலையில என்ன தமிழ்நாட்டுக்காரனை நீ அடிச்சிக்கவே முடியாது வேலையில.
அடிச்சுக்க முடியாதுங்க, நல்லா வேலை செய்வாங்க. இப்போ எங்கே செய்கிறாங்க? ஆ
நீ என்கிட்ட சொல்லே சொல்லாத. என்ன யார் கேட்டாலும் நான் சொல்லுவேன், தமிழ்நாட்டுக்காரனை வந்து பத்து நிமிஷம் படுத்துங்கனால ஏப்டா வச்சுக்க, உடனே எழுந்திரிச்சு வேலை செய்வான். என்ன ஒன்று பொருளாதாரத்தை எதிர்பார்ப்பான். என்ன காரணம் தெரியுமா? அவன் கஷ்டப்படுற கூலியை எதிர்பார்ப்பான். இவனுங்க அப்படி இல்லை, அஞ்சு ரூபா கொடுத்தாலும் ரெண்டு ரூபா கொடுத்தாலும் சாப்பிட்டோமா ரெண்டு ரூபா இருக்கா அப்படிதான் எதிர்பார்ப்பானுங்க. தெரிஞ்சுக்க, புரியுதா?
சரி, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்கள் யாருக்கு வாக்களிப்பீங்க?
விஜய் தான்.
சரி, ஓகே.
அப்புறம்
விஜய் வந்து இப்போ அரசியலுக்கு வந்ததுலேருந்து திமுக பேச்சாளர் வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி
ஏ அரசியலுக்கு இப்போதான் வந்தாரு. அதுக்கு முன்னாடி வந்து அரசியல் என்ன பண்ணாரு தெரியுமா?
யாரு?
அரசியலுக்கு வரவே இல்லை. அதுக்கு முன்னாடி என்ன பண்ண தெரியுமா?
ஆ
கேரளாவில் எத்தனை மக்களை எத்தனை மக்களை எத்தனை வருஷம் செத்துருக்காங்க சொல்லு.
தெரியல, எனக்கு எங்கே தெரியும்?
நீ தான் பேட்டி எடுக்க வந்திருக்கிய, அப்புறம் உனக்கு தெரியாது சொல்லு. நான் கோச்சிக்காத, சாரி சொல்றேன்னு தப்பா நினச்சிக்க. பேட்டி எடுக்க வந்தது உனக்கு கேரளாவில் வந்து எத்தனை மக்களை எத்தனை வருஷத்துல இறந்துருக்காங்க, எத்தனை எத்தனை சர்வு நடந்திருக்குன்னு உனக்கு தெரியும். நான் சொல்றது புரியுதா இல்லையா உங்களுக்கு? நான் சொல்றது புரியுதா இல்லையா?